வணக்கம், வாழ்க வளமுடன். மரங்களை பற்றி ஒரு பெரிய விரிவான தொகுப்பு பதிவுகள் நான் செய்யணும்னு ஆசை உண்டு, அதற்கான முயற்சியும் உண்டு. குறிப்பாக கோயில்களின் தல விருட்சங்களை பற்றி நிறையா நம்ம பதிவு பண்ணணும்னு நினச்சிட்ருக்கிறேன். அந்த நினைவு நிறைவேறும். இப்போ சமீபத்தில் படித்த ஒரு மரத்தை பற்றி உங்களுக்கு இப்போ உடனே சொல்லணும்னு தோணுச்சு. அது கடம்ப மரம். இந்த கடம்ப மரத்தோட சயின்டிஃபிக் நேம் ஆந்தோசெஃபலஸ் கடம்பா. குடும்பம் பார்த்தோம்னா காஃபியா ஃபேமிலின்னு போடுறாங்க. இது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இயற்கையாக வளரும். சமவெளியில், ஈரப்பிரதேசங்களில், நதி ஓரங்களில், மணல், களிமண், சிறிய கூழாங்கற்கள் உள்ள நதி படுகைகள், வெள்ளநீர் தேங்கி நிற்கும் இடங்களிலும் கடம்ப மரம் நன்கு வளரும். கடம்ப மரம் பதினஞ்சிலிருந்து இருபது மீட்டர் உயரம் வளரும். வட்டமான தலையுடன் அழகான மரம். மரப்பட்டை பழுப்பு நிறத்துடன் பல பிளவுகளுடன் இருக்கும். இலைகள் முப்பது சென்டிமீட்டர் நீளமும் பத்து சென்டிமீட்டர்லேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் அகலமும் உடவையாக, பூக்கள் வட்டமாக ஒரு டென்னிஸ் பந்து போல் அழகானவையாக இருக்கும். நறுமணம் உள்ளவை. பழங்கள் சிறு பந்துகள் போன்றவை. பழுத்த பின் மஞ்சள் நிறமாக மாறும். இனிப்பு ப்ளஸ் புளிப்பு சுவையுடன் இருக்கும். இதன் ஆயுர்வேத குணங்கள் என்ன பார்த்தோம்னா, கடம்ப மரத்தின் வேர், மரப்பட்டை, பழங்கள் மருத்துவத்தில் பயன்படும் பாகங்கள். மூன்று தோஷங்களையும் கபம், பித்தம், வாதம் சமன்படுத்தும். இலையும் ம மரப்பட்டையும் கசப்பு கார சுவையுடையவை. வலியை குறைக்கும் ஆற்றல், உடலின் நச்சுத்தன்மையை போக்கும் திறனும் உடையவை. மருத்துவ பயன்கள்னு பார்த்தோம்னா, கடம்ப மர இலைகள் சிறிது சூடு செய்து ரணம், காயங்கள், புண்கள் மேல் வைத்து கட்டினால் வலி குறையும். உள்ளுக்கு இலைகள் கஷாயத்தை கொடுக்கலாம். கண் தொற்றுகளுக்கு மரப்பட்டை களிம்பு நல்லது. கடம்ப மரப்பட்டையின் கஷாயம் வயிற்றுப்போக்கு, சீதபேதி முதலியவற்றுக்கு நல்ல மருந்து. மரப்பட்டை சாறுடன் சீரகம், சர்க்கரை சேர்த்து குடித்தால் வாந்தியை தடுக்கும். கடம்ப மர பழங்களின் சாறு ஜுரத்தின் போது உண்டாகும் அதிதாகத்தை தணிக்கும். இரத்த பிந்த, உடலில் நீர் சேர்தல், இருமல், அதாவது உடலில் நீர் சேர்தல்னா எடேமா, இருமல், வயிற்று இவற்றுக்கு கடம்ப ம மரம் வந்து அருமருந்து. பெண்களின் மாதவிடாயின் போது அதிக ப்ளீடிங் ஏற்பட்டால் கடம்ப மர இலைச்சாறு கஷாயம் குடிக்க ரத்தம் போக்கு குறையும். கடம்ப மர இலைகள் நீரிழிவு நோய்க்கு மருந்தாக அமைகிறது. கடம்ப பழங்களின் சாறு தாய்ப்பாலை அதிகரிக்கிறது. சரும நோய்களுக்கும் சரும பொலிவுக்கும் கடம்பம் மருந்தாக அழகு சாதனமாக பயனளிக்கிறது. கடம்ப மர பழங்களும் பட்டையும் பலவீனத்தை போக்கும் டானிக்காக பயனளிக்கிறது. கடம்ப மரத்தை உபயோகித்து தயாரிக்கப்படும் ஆயுர்வேத மருந்துகள் கடம்ப துவாக் சூரணம், கடம்ப பலரசா, ன்னு ஆயுர்வேதத்தில் சொல்கிறாங்க. இது இல்லாமல் மருத்துவம் தாண்டி சில பயன்கள்னு பார்த்தோம்னா, கடம்ப மரம் வருமானத்தை ஈட்டித்தரும் ஒரு மரம். தீக்குச்சி, பென்சில் செய்வதற்கு மிகவும் ஏற்ற மரம். தமிழக வன இலாக்கா கடம்ப மரம் பயிரிட உதவுகிறது. இதை பற்றிய விழிப்புணர்வு கூட்டங்களையும் நடத்துகிறது. காகிதம் செய்யும் பெட்டிகள், சிறிய ஓமம் மரச்சாமான்கள் செய்யவும், அதாவது சிறிய சாமான்கள் மரச்சாமான்கள் செய்யவும் கடம்ப மரம் உபயோகப்படுகிறது. செயற்கை பிசின்களுடன் கடம்ப மர பலகைகள் சுலபமாக ஒட்டும். இதனால் உறுதியான பிளைவுட் தயாரிக்க கடம்ப மரம் பயனாகிறது. கடம்ப மர பூக்களின் அருமையான நறுமணத்தால் தேனீக்கள் கவரப்படுகின்றன. இதனால் தேன் வளர்ப்பு தொழிலுக்கு கடம்ப மரம் ஏற்றது. கடம்ப மர இலைகள் ஆடு மாடுகளுக்கு உணவாகிறது. பூக்களை மனிதர்களும் சாப்பிடலாம். மரப்பட்டைகளிலிருந்து ஒரு மஞ்சள் நிற சாயம் கிடைக்கிறது. அத்தர்ங்கிற சென்ட்டு தயாரிப்பில் கடம்ப மரப்பூக்கள் இடம்பெறுகின்றன என்று சொல்லி இந்த பதிவு. இந்த மாதிரி கடம்ப மரம்ங்கிறது பல பேருக்கு தெரியாது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், வருங்கால சந்ததிகள் இதெல்லாம் அழியாமல் பாதுகாக்கணுங்கிறதுக்காகனாலும் இந்த மாதிரி செய்திகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.